கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் வாங்க குருஜி வாங்க. கும்பராசிக்காரர்கள்லாம் உங்களை இப்போ தேடிட்டு இருக்கோம். ஆமாம், இப்படியே எல்லாரும் சொல்லுங்க. கடகராசிக்காரங்க தேடுங்க, கன்னிராசிக்காரங்க தேடுங்க. என்ன பிடிச்சி கூண்டில் அடைச்சு நிறைய பேர் கும்பராசிக்காரங்க ஃபோன் பண்ணி அப்பப்போ டைவர்ஸ் ஆயிருங்கிறியா? கண்டிப்பாங்க. என்னது, எனக்கு டைவர்ஸ் ஆக போதா? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. யாராவது பழைய பழைய பொண்ணு முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய் நீ, மறுபடி மறுபடி வந்தது முதல் கனவு இல்லைங்க. அதே மாதிரி ஆறாம் இடத்திலே புத பகவான் இருக்கிறார். அஞ்சு எட்டு கூடையவர் புத பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். ஆறாம் வீட்டில் இருக்கின்ற புத பகவான் என்ன பலன்களை எல்லாம் தருவார் என்றால், அப்ப ஏழாம் இடத்திலே வரக்கூடிய குரு பகவான், ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய உலகெங்கிலும் இருக்கும் aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் வாங்க குருஜி வாங்க. கும்பராசிக்காரர்கள்லாம் உங்களை இப்போ தேடிட்டு இருக்கோம். ஆமா, இப்படியே எல்லாரும் சொல்லுங்க. கடகராசிக்காரங்க தேடுங்க, கன்னிராசிக்காரங்க தேடுங்க. இந்த நாட்டில் மட்டும்தான் எதிரிகளை துன்புறுத்துவதை விட்டு வந்த தூதுவனை பிடித்து தூது வந்தவனையா கட்டி, அந்த மாதிரி நான் ஒரு தூதுவன். கும்பராசிக்காரர்களுக்கு என்ன நடக்குதுங்கிறத சொல்ல வந்திருக்கிற ஒரு பட்சி. என்ன பிடிச்சி கூண்டில் அடைச்சு நிறைய பேர் கும்பராசிக்காரங்க ஃபோன் பண்ணி அப்பப்போ டைவர்ஸ் ஆயிருங்கிறியா? கண்டிப்பாங்க. என்னது, எனக்கு டைவர்ஸ் ஆக போதா? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. போன வருடம் மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் இதே ராகு உட்காந்து என்னென்ன பண்ணாரோ அதெல்லாம் கும்பராசியில் உட்காந்து உங்களுக்கு பண்ணுவார். ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த ஆறு கிரகங்க சேர்க்கையை நீங்கள் மே நீங்கள் மேற்கொள்ளணும். காரணம் என்னவென்றால், கும்பராசிக்காரர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு பலதரப்பட்ட இன்னல்களையும் கஷ்டமான கெட்ட பெயர்களெல்லாம் வாங்கி தருவார். இந்த ராகு இந்த ராகு தரும் முதல் கெடு கெடுபலனே என்ன அப்படின்னா போகம். போகத்தை கொடுப்பார். போகம்னா என்ன? ஏதாவது ஒரு போதை, ட்ரிங்க்ஸ் பக்கம் இன்ட்ரெஸ்ட்டை கொடுப்பார். ஒன்று, கும்பராசிக்காரர்கள் யாராவது சரக்கடிக்கிற பழக்கம் இருந்தால் நீங்களே ஓடி போய் லிவர் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கோங்க. உங்களை காப்பாற்ற இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணீங்கன்னா மாட்டிப்பீங்க. இதை நான் எழுதி தரேன். மற்ற ஜோதிடர்கள்லாம் பாலிஷாக கௌரவமாக சொல்கிறாங்க, நான் கொஞ்சம் ஓப்பனாக சொல்கிறேன், அவ்வளோதான் விஷயம். கும்பராசிக்காரர்கள் ராசியிலே ராகு வரும் பொழுது எல்லா கிறுக்கும் வரும். யாராவது பழைய பழைய பொண்ணு முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய் நீ, மறுபடி மறுபடி வந்தது முதல் கனவு இல்லைங்க. பாம்பு எடுத்து நீங்கள் பாக்கெட்டில் போட்டு சுத்த போறீங்க, அதான் நடக்க போகுது. தேவையில்லாத வேலை. இந்த முதல் கனவே முதல் கனவே எல்லாம் வேண்டாம், எந்த கனவும் வர வேண்டாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்கள் இந்த அடுத்த ஒன்றரை வருஷமும் வீட்டோட சமத்தா குழம்பு சாதம் தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு ஒய்ஃப் கூடவே இருந்தீங்கன்னா உங்களை எதுவும் ஒன்றும் பண்ணாது. உங்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தி யாருன்னா உங்க மனைவி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
யாரெல்லாம் வீட்டில் கிரகலட்சுமி காலில் சரண்டர் ஆகிறாங்களோ அவங்களுக்கு விமோச்சனம் கண்டிப்பாக உண்டு. இது சாஸ்திரம், இது சாஸ்திரம். உங்களுக்கு ரொம்ப பிரச்சனைனா வீட்டில் இருக்க கிரகலட்சுமி காலில் சரண்டர் ஆயிடணும். சரண்டர் ஆகிட்டிங்கன்னா அவள் பார்த்துப்பா, காபந்து பண்ணி உங்களை கொண்டாந்துருவா. ஆனால் இந்த சரண்டர் ஆகாமல் நான் தான் வர்கீஸு நான் தான் வர்கீஸ்னு சுற்றிட்டு இருந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. சரி, அதை விடுங்க. இந்த ராகு தரும் நற்பலன் ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின் கொண்டு போக போறார். கனடா போறீங்க, கனடா போறீங்க, அமெரிக்கா போறீங்க, ஒரே ஜில் கண்ட்ரிஸ் தான். ஆஸ்திரேலியா போறீங்க, எல்லா கண்ட்ரியும் போறீங்க. ராகு தரும் நற்பலன். அதே மாதிரி ராகு தரும் நற்பலன் அசுர பலத்தை தருகிறார். ராகு பகவான் என்ன தரார்? அசுர பலத்தை தருகிறார். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். சனியே உங்களுக்கு பணத்தை அப்படியே கொட்ட போறார். பண மழை இல்லை, அதுக்கும் மேல வேற ஏதாவது சொல்லுங்க. பண விஷயத்திலே இந்த சனி பகவான் தரும் அனுகிரகம் ஒன்றல்ல இரண்டல்ல, அவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு பண விஷயத்துல தருவார். நினைத்த காரியங்கள்லாம் ஈடேறும். சார் நான் கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், வந்துடும். சார் நான் இந்த மாதிரி ஒரு பெரிய ஷாப் ஒன்று பண்ண போறேன், நடந்துரும். சார் நான் வந்து ஒரு கண்ணு கல்யாண மண்டபம் கட்ட போறேன், நடந்துரும். நீங்க அல்ல ஸ்கூல் கட்ட போறேன், நடந்துரும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்துரும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வேற ஒன்னா சேர்ந்து அள்ளி தரப்போறார். யோகஸ்தானத்திலே குரு, இதை விட வேற என்னங்க வேணும்? ரெண்டு கூடிய தனாதிபதி யோகாதிபதி வீட்டு இந்த பண மழையை கொட்டுறார். ஆதிசங்கரர் கேட்டோன்னா கனகதாரா ஸ்தோத்திரம் பாடணுன்னா ஸ்ரீ லக்ஷ்மி என்ன பண்றாளாம், அப்படியே தங்க நெல்லிக்கனியா கொட்டுறாளாம். அந்த மாதிரி உங்களுக்கு தங்க நெல்லிக்கனியா கொட்டப்போது, தங்கமலை வருஷிக்கிறது. மூன்றாம் இடத்துல இருக்கின்ற சுக்கிர பகவான் நான்கு குடையவன் ஒன்பது குடையவன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். சகோதர பாவத்தை தடுக்கிறான். சகோதரர்களால் மனக்கஷ்டங்கள் ஏற்படுகிறது. முக்கியமா சகோதரர்களுடைய பூமி லாபத்தால் மனக்கஷ்டம் ஏற்படுகிறது. இதெல்லாம் உங்களுக்கு இந்த மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தருகின்ற கெடுபலன்கள். அதே மாதிரி ஆறாம் இடத்திலே புத பகவான் இருக்கிறார். அஞ்சு எட்டு குடையவர் புத பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். ஆறாம் வீட்டில் இருக்கின்ற புத பகவான் என்ன பலன்களை எல்லாம் தருவார் என்றால், உங்களுக்கு வந்து ஐந்து குடையவன் என்பதால் புத்திர பிராப்தி, அதாவது ஐவிஎஃப் பண்ணுறேன், ஐயுஐ பண்ணுறேன் போன்ற விஷயங்களில் ஈடுபடுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக ஈடுபடணும். பண செலவுகளை குறைச்சிக்கணும். ஏன்னா உங்களுக்கு நேச்சராகவே குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் இதை மட்டும் நீங்கள் குறைச்சிக்கோங்க. மற்றபடி நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது. சிறப்பு சிகிச்சைகள் மேற்கொள்வது பண விரயத்தை ஏற்படுத்தும். இந்த பக்கம் செவ்வாய் என்னடான்னா மூணு பத்து கூடியவன் ஏழாம் வீட்டில் இருக்கான். மனைவியால் கிடைக்கக்கூடிய வருமானங்கள், ஒய்ஃப் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களால அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு மாசானா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஒய்ஃபால் கிடைக்கும் சார், ஒரு ஐம்பதாயிரம் ஒய்ஃபால் கிடைக்கும் சார்.
யாருக்கெல்லாம் மாதம் ஐம்பதாயிரம் ஒய்ஃப் கிடைக்க ஒய்ஃப் கிட்ட கிடைக்குதோ அவங்க ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாங்கன்னு அர்த்தம். மேபி ஒரு ஃபோ நாலில் ஒரு பாகம், அஞ்சில் ஒரு பாகம் உங்களுக்கு கொடுப்பாங்க. எல்லாரும் யார் யார் ஒய்ஃபெல்லாம் வேலைக்கு போகிறாங்களோ பாருங்கள். ஆனால் நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வீட்டில் கொடுத்துடணும். அதிகபட்சம் ஒரு இஎம்ஐ கட்டாகும். மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு நூறுரூபா எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அது அதுக்கு செலவுக்கு, பெட்ரோலுக்கு பெட்ரோலுக்கு டீ காப்பி செலவுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து. ஏம்மா பெட்ரோலே நூறுரூவாம்மா, உனக்கு எதுக்கு வெளியே டீ குடிக்கிற, உடம்பு தானே கெடும், ஆஃபீஸில் போய் குடிச்சிக்கன்றாங்க. அப்படிப்பட்ட மனைவியே உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக பணம் தரான்னா அப்போ என்ன ஆச்சு? மனைவிக்கு இன்க்ரிமெண்ட்டு வெகுவாக வந்திருக்கு, பலமாக வந்திருக்கு. தலைவி இப்போ சாதாரண ஆள் கிடையாது, டீம் லீடர் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ ஏழாம் இடத்திலே வரக்கூடிய குரு பகவான், ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தருகிறார். அடுத்ததாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல பலன் என்ன அப்படின்னா, ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான். செவ்வாய் கேது சம்பந்தம் எப்பொழுதுமே நன்மைகளை தரும். செவ்வானா ரொம்ப தைரியம், செவ்வானா ரொம்ப வேகம். அதோட கேது பகவான் சேரும் பொழுது அசுர அசுரத்தனமான வேகங்கள் என்பது ஏற்படும். ஒரு விஷயத்தை அப்படியே சுருக்கி கடுகை துளைத்திகள் கடலை புகுத்து குறுகத்தரித்த குரல் அப்படின்னா அந்த மாதிரி தான். அணுவை பிள பிளந்து எல் கடலை புகுத்தி குறுகத்தரித்த குரல். அப்போ அவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தை, பிரம்மாண்டத்தை ஒரு அகத்தியர் மாதிரி பயங்கரமான காவிரியை பிடிச்சி என்ன பண்ணிட்டீங்க, ஒரு கமண்டலத்தில் போட்டு அடைச்சிட்டிங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணுவீங்க. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பலன்கள். என்ன பலன்கள்? உங்களுக்கு வரக்கூடிய பொன்னான உங்களுடைய ஏழாம் இடத்து செவ்வாய். ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம், ஐவிஎஃப் மட்டும் பண்ணாமல் இருங்க, மற்றபடி சூப்பராக இருக்குது. ராசியில் ராகு வரும், முதல் கனவு வரும், திரும்ப முதல் கனவே முதல் கனவே, அம்மா வணக்கம்மா, எனக்கு வேலை உழப்ப பார்க்க விடுமா, உங்க கூட சேர்ந்து நான் வீணாக போனதெல்லாம் போதும், இனிமையாவது உருப்படுறேன் என்று சொல்லி வாழ்க்கையை வாழ பாருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நம்ம ஸ்ரீமடம் இந்தியா அப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியா வாழ் நண்பர்கள் எல்லாம் என்னை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.